ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். உங்க மாமா போட்ட வீடியோவை இப்பதான் நான் பார்த்தேன். சரியா? ஏன்னா வீட்டு வேலை இருந்தனால வீடெல்லாம் கூட்டி வீட்டு வேலை முடிச்சுட்டு பாத்ரூம் எல்லாம் கழுவிட்டு ஒரு குளி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இப்பதான் பார்த்தேன். அப்படியே என்னடா அல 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 அலன்னு டேய் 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 இந்தடா டே சிக்காங்கிறவனே, பொம்பளை தோத்து போட அந்த புரணி பேசுறதுல எங்க இருந்துடா இந்த ஆளை அளக்குற நான் கேக்குறேன். அப்படியே வந்து அந்த புள்ள அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் சொல்லி சொல்லுதுன்னா வாயையும் சூனாவையும் மூடிக்கிட்டு பேசாம இருக்கணும். இவ வம்புழுக்காத இடம் ஏதாவது ஒரு இடம் பேலன்ஸ் இருக்கா முதல்ல சொல்லுங்க பாப்போம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாரு இது பண்ணா அந்த அமுதா பிரியா பிள்ளை. அந்த புள்ள தான் உதவி செய்ய வந்துச்சு. அந்த புள்ள போய் சரத்து போய் ரிஃபாய் போய் சஃபி போய் மெர்சிமா போய் அதுக்கப்புறம் யாரோ ஒரு இவங்காலு பொம்பளை கிட்ட தானே போய் தேவையில்லாம வந்து அப்படியே சித்தி குளிக்கிறத எட்டி பார்த்தேன்னு சொல்லி வர சொன்னவ அவங்க போய் எப்பூட்டு பேரு. நான் கேக்குறேன், உதவி செஞ்சவங்க அந்த பிள்ளை தான் முத முதல்ல இவங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி அமுதா பிரியா பிள்ளை தான் போச்சு. அதை நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். ஏன்னா நாங்க எப்படி ஜெயிலுக்குள்ள இருந்து வெளியே வர்றப்ப நம்ம ஓவியாஸ்ரீயும் அதுக்கப்புறம் யார் மியாப்பிள்ள இவங்க ரெண்டு பேரும் உதவி செஞ்சாங்களோ அந்த மாதிரி அந்த கஷ்டத்துல இருக்கும்போது அந்த புள்ள தான் போய் உதவி செஞ்சுச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையவே மறைஞ்சு என்னைக்கு நீ தூக்கி போட்டியோ நன்றி கெட்டு நீ மறந்தியோ அன்னையில இருந்தே இவளுக்கு யார் கூட நம்ம ஒருத்தவங்க கூட பழகுறோம்னாங்க அவங்கள வந்து பிடிக்கல அப்படின்னா கூட டீசெண்டா கூப்பிட்டு எனக்கு உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லைங்க, அது இல்லைங்க, இதுங்க இல்லைங்கன்னு சொல்லிட்டு ஒதுங்கியர். சரியா? என்னமோ காலையில விட்டு அல்லாலன்னு அல்லந்து தள்ளி இருக்க. யாரு இந்த முளைக்காத கத்திரிக்காய் கூட்டிட்டு போய் திருச்சியில வச்சு கூட்டி கொடுத்தானா அவன்? இதெல்லாம் வண்டியில வச்சு கூப்பிட்டாலே எவனும் வரமாட்டாங்க. இதுல திருச்சியில ரூப வேற தர்றாங்களாக்கம். இந்த வேலையெல்லாம் நீ பாத்துக்கிட்டு திருச்சிருப்ப போல இருக்குடா, அதுதான் உன் புத்தி போகுது. நான் ஏன்டா வச்சு வைக்கிறேன்? அவன் ஒரு எடுபட்ட வய அக்கா சொல்லியிருக்குமா இல்லையான்னு கூட நான் இது பண்ண மாட்டேன். சொன்னான்னு சொல்ல சொல்லியிருப்பான் அந்த கருவாச்சி அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு நினப்பு. உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமாடா, எல்லாத்தையும் ஓப்பன் ஸ்டேட்மெண்டா பேசினா நான் கெட்டவளா தான்டா இருப்பேன். இந்த இந்த இவனை மாதிரி இந்த பு புலிகினி பையா இருக்கேன் பாரு, இவனை மாதிரி நடிச்சாதான் நல்லவளா இருப்பேன் உங்களுக்கெல்லாம். சரியா? நீ பேசி தள்ளி இருக்கிற அப்படியே உன்னை புகழ்ந்துருக்காங்க, அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? கமெண்டா படிக்கிறேன் உன்னைய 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 என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்ட்டு. தலை வேற வலிக்கிறா கருமம். இந்த அடுத்து போட்டேன்.
ഞാൻ എപ്പോഴും പറയുന്ന കാര്യമാണ്.
ஆமா, இது ஒண்ணுதான் அப்ப குறைச்ச. டைட்டில பாரு, சுமிய சிறைக்குள் தள்ள பல பிளான் நடத்திக்கிட்டு இருக்கு. ஒரு புருஷனா இதை தடுக்காமல் விடமாட்டேன். நீ என்னத்தை தான் முதல்ல தடுத்து நிறுத்துன சொல்லு? கள்ளக்காதன் ஒவ்வொருத்தன்டையா போயிட்டு வந்து கழட்டி காமிச்சிட்டு வந்தா தடுத்த, இப்ப ஜெயிலுக்கு போறதை தடுத்துறியா? கேரு, நீ என்ன தடுத்தாலும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த கம்யூனிட்டி போஸ்ட்ல போடுற அந்த பிள்ளைகளா இருக்கட்டும், இல்ல உதவி செஞ்ச பிள்ளைங்களா இருக்கட்டும், பேசி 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 என்னைக்கு உள்ள போய் உட்கார போறான்னு தெரியல. நான் போய் காப்பாத்த போறேன் காப்பாத்த போறேன்னு ஒன்னைய தூக்கி முதல்ல உள்ள வைக்கணுங்கிறேன். ஏய் தீபாங்கிறவளே, முதல்ல இவனை தூக்கி உள்ள வைடி, அப்பதாண்டி அடங்குவேன். இவன் வெளியே இருக்கிறதாண்டி எல்லா பிரச்சனையுமே. இவன் உள்ள போயிட்டான்னு வச்சுக்கவே, நான் மனு பார்த்துக்கிட்டு நான் போய் மிச்சர் வாங்கி கொடுத்துக்கிட்டு என்னென்ன தீனி எல்லாம் வாங்கி கொடுத்து கொஞ்ச நாளைக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும். வெளியே இருந்து என்னத்தை கிளி கிளின்னு இவன் கிழிக்க போறேன், நான் பாத்துக்கிறேன். என்ன கடை கப்பி தானே மெது மெதுவா கட்டிக்கிறேன், ஒண்ணு குரலை நிறைக்கிறதுலாம் ஒண்ணும் இல்லை. சரி, அப்படி இருந்தாலும் நீ என்ன உதவி பண்ண மாட்டியா அக்காவுக்கு? சொல்லு பாப்போம். பண்றதெல்லாம் பண்ணி போட்டு கேட்டா பேசுறது பூரா அவ, விழுகிறது பூரா இவன் போய் கால்ல வெக்கமே இல்லாம கருமொச்சி.
மக்களே குடும்பமா ஏமாத்துறாங்க. ஏய், என்ன
என்ன என்ன வீடியோ எடுத்துக்கிட்டு குனிஞ்சே போறேன்.
எதுக்கு
எதுக்கு நானும் இருந்து பக்கத்துல எல்லாத்தையும் வேடிக்கை பாக்குறேன்னு சொல்றதுக்கா? வேலையா பாரு. போட்டியா?
என்ன போடல?
சரி போ. குனிஞ்சே வந்தா என்ன என்ன காட்டுற?
எதுக்கு இந்த இல்ல அப்ப எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை?
இங்க உட்காந்துக்கிட்டே நானும் எல்லாத்தையும் பாக்குறேன், எல்லாத்தையும் பேச விட்டு வேடிக்கை பாக்குறேன்னு சொல்லுவாங்க. எதுக்கு தேவையா?
இல்லன்னா மட்டும் கழுவி கழுவி என்னையே ஊத்துற அப்பெல்லாம் தெரியலையா? போ, நல்லா சாப்பிட்டியா? ஒரு கட்டு நல்லா ஒரு கட்டு கட்டிட்டாருடா மாமா. இனிமே போய் கப்பையா போடுறதுக்கு தூங்குறதாண்டா வேலை. அதனால இவர் புகழ்ந்திருக்கிறத வந்து கமாண்டுக்காரங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட மனநிலையை பார்த்தா தானே தெரியும். மக்களை கும்மா குடும்பமா ஏமாத்துறாங்க, போலீஸும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் ரிப்போர்ட் அடிங்க, எல்லாரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் வேணா பண்ணுங்க. ஏடா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு வேற வேலை இல்லையாடா? இதான் சண்டை பிரச்சனைன்னு சொல்லி போனா பூரா குடும்பம் கண்டென்ட்னு சொல்லி வந்துடுறான். இதனாலே அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள எந்த கேஸும் எடுக்கிறது இல்ல. நீங்க பண்றது கள்ள காதல் தான், சுமி பாட்டி பண்றதும் கள்ள காதல் தான். அப்பா பெரிய ஹரிச்சந்திரன் சொல்ல வந்துட்டான்டா. கூட்டி கொடுத்து ஸ்கூட்டி வாங்கிட்டான். ஓ டைட்டிலு சூப்பர், ரைமிங்கா இருக்கடா, நல்லா இருக்குடா. கூட்டி கொடுத்து ஸ்கூட்டி வாங்கிட்டான். அடுத்த புது காருன்னு நினைக்கிறேன். ஆமா வாங்க போறோம். இப்போ உனக்கு எங்க வலிக்குது? புது கார் வாங்க போறோம், ஓட்ட கத்துக்க போறோம். நான் கார் என்னைக்கு ஓட்ட கத்துக்கிறேனோ அன்னைக்குதான் புது கார். சரியா? நான் என்ன சொல்றேன்னா இப்பயே அதை தான் சொல்றேன். நான் ஒண்ணு வாங்கணும் ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சா வாங்கிடுவேன். நானா தான் சரி வேண்டாம் எதுக்கு தேவையில்லாம அப்படின்னு சொல்லிட்டு மூட வேண்டியதை மூடிக்கிட்டு அமுக்கிட்டு இருக்கேன். சரியா? அந்த கழுத்துல போட்டிருந்த மீன் டாலர் எனக்கு பிடிக்கல, அதனால கழட்டி போட்டேன். சொல்ல முடியாது, ரெண்டு நாள்ல போய் மாத்திரான்னு மாத்திட்டு வந்துருவேன். ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கிற வரைக்கும் அதை ஓயாம மாத்திக்கிட்டே இருப்பேன். அதுதான் என்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம். நமக்கு குண்டு தான் செட் ஆகும் போல இருக்கு, அதனால கொடுத்துட்டு குண்டா செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்லிடுவோம். சரியா? அது வரைக்கும் எம்டி செயின் தான், டாலரும் கிடையாது டோலரும் கிடையாது. வாய் சொல்லி வீரானாடி இந்த ஆளு, வாய் சொல்லு வீரனடியா. தீபா பிள்ளைக்கு கமாண்டு பண்ணி ஏத்தி விடுறது கருவாச்சி. ஏதோ ஒரு ஆளுக்கு கமாண்டு பண்ண சொல்லி தாண்டா ஏத்தி விடுறான். கருவாச்சி தாண்டா முழுக்க காரணம். ஏண்டா நான் அவனுக்கு தானடி சும்மா இருக்கிறேன், பயலுகெல்லாம் கிடையாது, போ பொம்பளையில தான் இருக்கும். நான் சிவனே தானடி இருக்கேன். உங்களுக்கு எதுக்குடி இந்த தேவையில்லாத வேலை? நான் போய் இவங்களை ஏத்தி விட்டு நான் என்ன போய் இது இது பண்ண போறேனா? நான் கேட்கறேன். ஆளு சைஸுகளை பாரு. கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பா நீங்க மூணு பேரும் இந்த மீடியா விட்டு ஓடுறது உறுதியா. சீக்கிரம் நடக்கணும்னு மட்டும் பாரு. மூணு பேரும் மீடியா விட்டு ஓடுறதுக்கு என்ன தற்கொலை பண்றதுக்கு என்ன கிணத்து மேட்டையா ஏறி நிக்கிறோம் மீடியா விட்டு ஓடுறதுக்கு? அதெல்லாம் சாகுற வரைக்கும் இப்படித்தான். நாங்க புலம்புறதெல்லாம் நீங்க கேட்டுத்தான் ஆகணும். விருப்பம் இருந்தா பாரு, விருப்பம் இல்லைன்னா பேசாம பிளாக் பண்ணிட்டு போ. என்னமோ நீ வந்து பாத்துக்கிட்டு ஏமா ரொம்ப புலம்பு புலம்புன்னு புலம்பி தள்ளி இருக்க. போமா, அடுப்புல வச்ச சோறு குழஞ்சிட போது. எல்லாத்துக்கும் உங்க மூணு பேர் பாய் தான் காரணம்.
எல்லாத்துக்கும் உங்க மூணு பேர் வாய் தான் காரணம். கமாண்டர்ஸை குறை சொல்லாத, ஆ சொல்லாதே, அவங்க பார்க்க போய் தான் உங்களுக்கு காசு வருது. அப்ப நாங்க பேச போய் தானே நீ பாக்குற. நீ வேலை பார்த்துக்கிட்டு டைம் பாஸ்க்கு எங்களை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நாங்களும் வேலை பார்த்துக்கிட்டு டைம் பாஸ்க்கு காசுக்கு உங்களே தானே யூஸ் பண்ணிக்குவோம். கதை திரை கதை வசனம் இயக்கம் பாய் சிக்கா பாய். ஆஹ் இவனுக்கு இப்ப என்ன பிரச்சனை என்றால் பணம் வரும் வழி எல்லாம் போகுது என்று வாடகை புருஷனுக்கும். இவ எதை ஏதாவது கமாண்டு புரியுதா? லூசு பக்கி மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. டே மாமா வேலையை பாக்குறதே கருவாச்சி தாண்டா, அவளுக்கு ஏத்தி விடுறதே கருவாச்சி தாண்டா. யாருக்கு? தீபா புள்ளைய ஏத்தி விடுறது நானு. இங்க அவளை காட்ட சொல்ல சொல்லுங்க பாப்பா. ஒரு வார்த்தை இவங்களை பத்தி நான் என்னைக்காவது பேசியிருக்கேனா? நான் முதல்ல பேசுறதே அவகிட்ட எப்பயாவது ஒரு வாட்டி என்னடி பண்ற நல்லா இருக்கியா வச்சியான்னு கேட்பேன். இவ பொறணிய இப்ப சொல்ல வந்தாலே டே ஏய் அதெல்லாம் அப்படியே நிப்பாட்டிக்கனடி இங்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி நானே அவள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் போய் ஏத்தி விட்டோம்னா அவ கேட்கறதுக்கு அவன் என்ன சின்ன பிள்ளையா? இவ என்னென்ன பண்ணா ஏதாவது பண்ணான்னு முள்ள மாதிரி முடிச்ச வைக்க பூரா அவளுக்கு தான்டா தெரியும். புரியுதா? அவ வாயை திறந்தானா நாரி போயிரும். அவ போனா போகுதேன்னு ஏதாவது டோமோ டோமோன்னு இந்த ஆளுக்காக விட்டுக்கிட்டு இருக்கா. சிக்கா அடுத்தவன் பொண்டாட்டிய நக்குற, சுமி அடுத்த புருஷனா நக்குறா. பணம் உனக்கு படுக்க சுமிக்கு நகைக்கு ஆஹ் நகைக்கு வேணா உன் பொண்டாட்டி அனுப்பிவிடு. ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, இந்த உலகத்திலேயே பொண்டாட்டி எந்த எவன் கிட்ட பேசினா என்ன என்ன கா காதல் பண்ணா என்னன்னு சொல்ற ஒரே ஆம்பளை நீதான்டா. எதுக்குடா இந்த உயிர் உனக்கும் கர்மம். நல்லா கேட்டேன் நாக்கா கொடுக்குற மாதிரி. இதை தாண்டா தினம் தினம் நான் கேட்கிறேன். பக்கத்துல படுத்துக்கிட்டும் கேட்கிறேன், உட்கார வச்சு மீடியாவிலையும் கேட்கிறேன். உலகத்துல ஒரு புருஷன் ஒரு தப்பு பண்ணா சரிம்பியான். இவன் என்னடா போய் காதல் பண்ணிக்க, காமத்தை தீர்த்துக்க, காசு சம்பாரிச்சுக்க, ஆனா என்னைய மட்டும் ஆள விட்டுரு, நான் என் கூத்தியா கூட சந்தோஷமா இருக்கணும், நான் நீ மூணு நேரம் திங்கணும், மூணு நேரம் தூங்கணும், ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். என் வாழ்க்கைக்குள்ள நீ வரக்கூடாது, உன் வாழ்க்கைக்குள்ள நான் வரமாட்டேன், நீ அப்பாலிக்காயிரு நான் இப்பாலிக்காயிருன்னு சொல்லி சொல்லி வச்சு பேசி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? மானங்கட்ட பொழப்புடா. அந்த பொழப்பு பொழப்புக்கு நாலு நான் காளமாட்டு மூத்திரத்தை வாங்கி குடிக்கலாம்டா. ஆக மொத்தம் எல்லாம் கண்டென்ட் போடுதுன்னு எல்லோருக்கும் வியூஸ் ஹெல்ப். ஆமா, இது எப்படி சுமி என்ன பண்ணினாலும் அவ மேல தப்பு இல்லாத மாதிரி பேசுற. அன்னைக்கு மெர்சிம்மாவை பேசும்போது இப்படித்தான் மௌனமா இருந்த. இன்னைக்கு மன்னார்குடி ஓ உப்பை தின்ன தண்ணி குடிச்சே ஆகணும். அதனாலதான் சொல்றேன், உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணுங்கிற மாதிரி இந்த ஆளை தூக்கி உள்ள போடுங்க, எல்லாமே சரியாயிரும். மன்னார்குடி பொண்ணுக்கு தான் சொல்றேன், இந்த ஆளை உள்ள வச்சிரு, நம்ம மெதுவா எடுத்துக்கோ, ஒண்ணும் நான் பிரச்சனை இல்லை, சரியா? அந்த மாதிரி இருந்த பொண்ணு கருப்பி அதுதான். அசால்ட்டா ஆண்கள் மேல இப்படி பழி போட முடியும்? ஆஹ் மைண்ட் அப்படித்தான் இருக்கும் மாமா, பார்த்து உன் குடும்பத்தை காப்பாற்றிக்கொள். மன்னாருக்கு ஏத்தி விடுறதே கருப்பிதான். ஏண்டா உங்க வாயில நல்ல வாழைப்பழத்தை வச்சு திணிக்க நான் சிவனேன்னு இருக்கேன், இது ஏன்டா இப்படி போட்டு கருப்பிதான் கருப்பிதான்? அடியே மன்னார்குடி, நான் எந்த காலம் உனக்கு போன் பண்ணி பேசுனேன்? உனக்கு என்னைக்குடி இவங்களை பத்தி ஏதாவது நான் பேசியிருக்கேனாடி? இந்த மாதிரிலாம் போட்டு கொடுக்குற புத்தி இங்க பாரு. எனக்கே அப்படி ஏதாவது தோணுச்சுன்னா பார்த்து இருந்துக்க, கவனமா இருந்துக்க. இவளை தான் நான் சொல்லுவேன். நான் விவரமா சொல்ல மாட்டேன் எதையுமே. இந்த வந்து ஆதாரம் காட்டு, அந்த ஆதாரம் சேதாரம்லாம் நான் காட்ட மாட்டேன். நான்லாம் ஆதாரம் போட்டேன்னா நாரி போயிரும் பொழப்பு. அதனால வேணாம், வாய் பேச்சு வாயோட இருக்கட்டும், பார்த்து இருந்துக்கடின்னு சொல்லுவேனே ஒளிஞ்சு. இந்த குசலை மூட்டி விடுறது, கோழு மூட்டி விடுறது, வத்தி வைக்கிறது, இந்த சில்லற புத்தியெல்லாம் எனக்கு பிடிக்காது. ரெண்டாவது இவன் என்ன புரணி பேசாதவளா? ஏண்டா புருஷன்னு சொல்ற இந்த புருஷனையே சித்தி குளிக்கிறதை எட்டி பாக்குறேன்னு சொன்னவன் தான்டா. ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்டு ஆறு வேளை படுக்க கூப்பிடுவேன்னு சொல்லி இந்த ஆளையே கேவலப்படுத்துறவன் தானே. அப்ப இந்த பிள்ளைய அந்த மெர்சிமாவெல்லாம் பேச எவ்வளவு நேரம் ஆகும்? பேசுறது பூரா புரணி பேசி புடுறா, கேவலம் கேவலமா பேசி புடுறா. அப்படித்தான் இந்த மரியாமா மரியாமாவெல்லாம் பேசினா என்ன நிலைமை ஆகும்னு தெரியல. ஏதாவது இந்த மெர்சிமா இவங்க எல்லாம் பாவம்னு சொல்லி விடுறாங்க, அண்ணன் பாவமேன்னு சொல்லிட்டு. நீ தொடாத இடத்துல ஒரு நாளைக்கு தொட போறா, படாத இடத்த பட போ பட போகுது. நீ போய் என்ன உட்காந்து கம்பி என்ன போற? நான் தான் பெயிலுக்கு வரணும்னு நினைக்கிறேன். வந்து மிச்சர் முறுக்கு காரச்சோ எல்லாரும் நாங்க இருக்கிறப்ப நீ பார்க்க வரல, ஆனா நீ இருக்கிறப்ப நாங்க ரெண்டு பேரும் பார்க்க வரணும், சரியா? அதனால வாய் சூடாலாம் அடக்கிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, சரியா? போதும், ஓகே, பாய்.